பொதுவா பிரபலங்கள்னு வந்துட்டாலே அவங்க பொது சொத்தா மாறிடுறாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில என்ன நடந்தாலுமே அது மக்களிடத்துல பெரிய பேசும் பொருளா மாறிடுது. அப்படிதான் கடந்த வருஷத்துல இருந்தே ஆக்டர் ravimohan அவருடைய மனைவி ஆர்த்தி குடும்பத்துடைய பிரச்சனை பரபரப்பா பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி ஆக்டர் ravimohan பாடகி kenisha கூட ஒரு திருமணத்துல கலந்துகிட்டது தான் இந்த விஷயம் மறுபடியும் பெருசா வெடிக்கிறதுக்கு ஒரு பெரிய காரணமா அமைஞ்சது. இதை தொடர்ந்து ravimohan அவர்கள் அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல என்னுடைய மனைவியால 16 வருஷங்கள் நான் துன்புறுத்தப்பட்டேனும் தனிமைப்படுத்தப்பட்டேனும் புகாரும் சொல்லியிருந்தாரு. jayam ravi சொல்லியிருக்க இந்த குற்றச்சாட்டுக்கு ஆர்த்தி ஒரு பதிலையுமே நேத்து சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ravi ஒன்னும் வெறும் காலோட வீட்டை விட்டு போகல, அவருடைய ரகசிய வாழ்க்கையை காப்பாத்திக்க முடியாம தான் வீட்டை விட்டு போயிட்டாரு. என்னை உதறி தள்ளுறதுக்கு ravi சொல்ற காரணம் தான் இதுன்னு அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு பதிவுல குறிப்பிட்டிருந்தாங்க. ஆர்த்தி போட்டிருக்க இந்த பதிவுக்கு பிறகு பாடகி kenisha ஆர்த்தியை திட்டுற மாதிரி அவங்களுக்கு வந்திருந்த கமெண்ட்டை ஸ்டோரியில ஷேர் பண்ணியிருந்த kenisha இப்ப அது எல்லாத்தையுமே டெலிட்டும் பண்ணிருக்காங்க. இப்படி சமூக வலைத்தளங்கள்ல மாத்தி மாத்தி ravimohanும் அவருடைய மனைவியும் பதிவு போட்டுட்டு வந்துட்டு இருக்கும் இந்த நிலையில ஆர்த்தி தன்னுடைய குழந்தைகளை காப்பாத்துறதுக்காக 40 லட்சம் ரூபாய் ஜீவனாம்சம் வேண்டும்னு மனு தாக்குதல் செஞ்சிருக்காங்களாம். இதை தொடர்ந்து இந்த மனுவுக்கு ravimohan அவர்கள் ஜூலை 12ஆம் தேதிக்குள்ள பதில் அளிக்கணுமாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய GLV Entertainment TVயை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.